உங்கள் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே, நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, என் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. இயேசுதான், இயேசுதான், இயேசுதான். அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். அன்பாயிருப்பேன் என்று சொல்வார்கள், அலட்சியமாய் விட்டு போவார்கள். அன்பு தருபவரும் நீர்தானையா, அன்பு தருபவரும் நீர்தானையா. உமையின்றி எனக்கு யாரையா, உமையின்றி எனக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உம் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. நாங்கள் அழுத போதெல்லாம் எங்கள் அருகில் வந்தவரே, உங்கள் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. இயேசுதான், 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 இயேசுதான். உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், உதறி தள்ளிவிட்டு போவார்கள். உதவி செய்பவரோ நீர்தானையா, உதவி செய்பவரோ நீர்தானையா. உமையின்றி எனக்கு யாரையா, உமையின்றி எனக்கு யாரையா. நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, உம் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. நாங்கள் அழுத போதெல்லாம் எங்கள் அருகில் வந்தவரே, உங்கள் கரங்களினாலே என் கண்ணீர் துடைத்தவரே. இயேசுதான், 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 எங்கள் இயேசுதான். நாங்கள் அழுத போதெல்லாம் எங்கள் அருகில் வந்தவரே, உம் கரங்களினாலே என் கண்ணீர் துடைப்பவரே. என் அன்பான தேவ ஜனமே, ரட்சிப்பு உன் வாழ்க்கையில என் வாழ்க்கையிலும் சமீபமா இருக்குது. ஆமா, இழந்து போனதை திரும்ப தருகிற கர்த்தர் உன்னோடு கொடுக்கிற. யாருடைய வாழ்க்கையில ரட்சிப்பை இழந்து போயிருக்கிறோமோ இந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்க. ராஜ்யம் சமீபமா இருக்குது. இந்த ரட்சிக்கப்பட்டு இருக்கிற நாம் உலக வாழ்க்கையில விட்டு மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிட கிட்டி சேரும்போது அவர் சமீபமா வந்து சொல்றார், வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தை ஒருபோதும் ஒளிந்து போகாது என்று சொல்கிற கர்த்தர் அவர் வார்த்தையை விசுவாசித்து ரட்சிக்கப்படுவாயனா, அவர் வார்த்தையை நம்பி அவரோடு கூட இணைப்பாயனா பரலோக ராஜ்யம் உனக்காக ஆயத்தப்படு. இந்த ராஜ்யத்துக்குள்ள போவதை நீ நானும் என்ன பண்ணுவோம்? ஆண்டவருடைய சமூகத்தை கிட்டி சேருவளாய், ஆண்டவரை விட்டு விடாதவளாய் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகிற ஆண்டவரே ஒவ்வொரு கர்த்தர் ஆராதனையை கலந்து கொள்ள கர்த்தர் ஒவ்வொரு ஜனத்துடைய சிறையிருப்புகளை கர்த்தர் நீக்கி போடுவேன். உடைய கரத்துல நாங்கள் ஒப்புக்கொள்வோம். இந்த நாளில கூட ஆண்டவரே வந்த ஒவ்வொரு கர்த்தாவை நீங்க ஆசீர்வதிங்க. உடைய கரம் கூட இருக்கட்டும் அப்பா, உடைய கரம் கூட இருக்கட்டும். நன்மை நாங்கள் கிருபையில நடத்துங்க ஆண்டவரே. நீ மட்டுமா எங்களை நடத்துகிற கர்த்தாவே இந்த பதினோராம் மாதத்துல தேவனுடைய பெரிதான கிருபையில அரை மாதத்தை கடக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுகிறதா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படியா தொடர்ந்து எங்கள் ஊழியங்களே கர்த்தாவே நீர் ஆண்டவரே என்னென்ன தேவையோ குறைகளெல்லாம் நிறைவாக்கும்படியா உடைய கரத்தில் ஒப்புறோம். வருகிற பத்தொன்பதாம் தேதி விடுதலை ஜெபத்துல அநேகரை கர்த்தாவை கொண்டு வரும்படியா ஆண்டவர் உடைய கரம் ஆண்டவர் கூட இருக்கும்படியா ஜெபிக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் வந்தவர்களை தனித்தனியா பேர் பேரே ரட்சிக்கப்பட்டு இருக்க வெறுமையா வந்து வெறுமையா போகாது ஆயத்தமுள்ள கன்னிகா புத்தி உள்ள ஸ்திரீகளாக கர்த்தாவே தேவனுடைய சமூகத்தை எப்போது நிலைத்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ராஜ்யத்துக்கு போவதற்காக மணவாளனுடைய ஆண்டவரே வருகைக்கு காத்திருக்கிற எங்களை மாற்றும், எங்களை உருமாற்றும் ஆண்டவரே. இன்னும் கர்த்தாவே எங்களுக்குள்ள ஒட்டி கொண்டிருக்கிற எல்லா காரியங்களை வெட்டி எடுக்கும்படியா கிறிஸ்துவிடத்துல எங்களை அர்ப்பணிக்க. ஏன்னு சொன்னா கர்த்தர் எங்களுக்கு சமீபமா இருக்கிறார். உலக மனுஷனுடைய சமீபம் வேண்டாம் ஆண்டவரே, கர்த்தருடைய சமீபம் எங்களுக்கு அருகாமையில் இருக்க எப்பொழுதும் நாங்கள் கூப்பிடும்போது கர்த்தர் எங்களுக்காய் செவி கொடுக்க எங்களுடைய காரியங்களை ஆமென் ஆமென் கர்த்தர் செய்ய முடியாது ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கிற நாங்கள் அவமானம் அடைவதில்லை ஆண்டவரே. அப்பா உம்மை நோக்கி பார்க்கிற நான் ஒருபோதும் அவமானம் அடைந்ததில்லை. ஏன்னு சொன்னா அப்பா உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு எங்கள் மேல் இருக்கிறபடியா சொன்னோம். வாடாத அன்பை கொடுக்கிற தகப்பன் அப்பா, மனிதனுடைய அன்பு எல்லாம் ஆண்டவர் மாய மனதுக்கு சஞ்சலமாக எங்களை இந்த காலவெளியில வாடாத அன்பை குறித்து கர்த்தாவே கர்த்தருடைய வீட்டில கர்த்தாவே நாங்கள் நிலைத்திருக்கும்படியா, அந்த அன்பிலே ருசிக்கும்படியா, அந்த அன்பிலே வளரும்படியா, அந்த அன்பிலே பரலோக ராஜ்யத்தை எங்களை ஆயத்தம் அடித்துக் கொள்ளும்படியா எங்களுடைய கரத்துல ஒப்பு கொடு. இந்த நாளில கூட கர்த்தாவே ஒவ்வொரு குடும்பம் ஒவ்வொரு வாலிப பிள்ளை தம்பி தம்பி உடைய கரத்துக்குள்ள இந்த நாளிலும் வராதவர்களை கர்த்தாவே நீ சமீப வருகிற வாரத்துல கொண்டு வரப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். வந்த ஒவ்வொரு தனித்தனியா பேர் பேரை கர்த்தர் ஆசீர்வதி. இந்த ரத்த கோட்டைக்குள்ள மூடிக்கொள்ளும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம் இன்றும் என்று கர்த்தருடைய வருகை மாத்திரம் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாவருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களோடு இருப்பார். God bless you. God with you. ஒருத்தர் ஒருத்தர் கை கொடுங்க, விசாரிங்க.